ராணா வந்து இப்ப இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராணா வந்து தனியா பவித்த தனியை கூட்டு போய் லவ் காதல் அதான் பிரேக்கப் பண்ணிட்டியே நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்ல, அப்புறம் பின்னாடியே சத்யா வந்து அந்த மேட்டரை ஆரம்பிக்க பூகம்பமா வெடிக்க ஃபர்ஸ்ட் 1st wicket விழுந்தது மஞ்சரி, ஒரே ஒப்பாரி.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
ஸ்டுடியோ கிரீன் கே ஞானவேல் ராஜா வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அப்புறம் அருணே போய் சத்யாவையும் ராணவையும் சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு சீன். அவனுக்கு ரெண்டு பேரும் மைண்ட் வாய்ஸ், பாவா பாவா நீங்க டம்மி பாவா, நாங்க பண்ணது பிராங்க் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அருணுடைய பேச யோசிச்சு பாத்தியா, உங்க சமாதானம் எல்லாம் படுத்தி வச்சுனேடா, டே நான் எவ்வளவு பெரிய ஸ்டார் தெரியுமாடா, நான் ஒரு ஹீரோடா அப்படின்றவர். ராணுவ ஒரு பக்கம் நாமினேஷனை தப்பிக்கிறதுக்கும் பவரா பேசுறதுக்கும் மொத்தம் இருக்கிற வன்மத்தையும் இறக்கி தான் ஒரு தனி ரிபல் அப்படின்னு காட்டுறதுக்காக ராணா ஒரு பர்ஃபார்மன்ஸ். சௌந்தர்யாவுக்கு பெர்ஃபார்மன்ஸே தர தேவையில்லை. சௌந்தர்யாவுக்கு ஆப்போசிட்டை விட அதிகமா கத்தணும், ஆப்போசிட்டை விட அதிகமா உருளணும், ஆப்போசிட்டை விட ஜம்பிங் பண்ணணும், ஆப்போசிட்டை விட பத்து பேரை வெறுப்பேற்றணும் அப்படின்னா சௌந்தர்யா இந்த கேம். வீட்டுல ஒரு குண்டூசி காணாம போனா கூட நேரா வர்ஷினி வந்து ஆனந்தி பெட்டுக்கு தான் போறாங்க. வர்ஷினி அவர்கள் வந்து வர்ஷினி வைஸ் பிரசிடென்ட் டப்புன்னு உள்ள வராங்க. அன்ஷிதா வந்து எதா இருந்தாலும் தட்டிட்டு உள்ள வாங்க அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் பிரின்சிபலுக்கு மேனர் சொல்லி தர்ற மொமெண்ட் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. என்ன ஒரு அற்புதமான டாஸ்க் ஆடுறாங்க அன்ஷிதா. ரியா ஒரு லெட்டர் எழுதி பிரின்சிபலையும் வைஸ் பிரின்சிபலையும் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி தூக்கி போடுறாங்க தர்ஷிகாவோட உதவியோட. அந்த லெட்டர்ல ஒரு கிரிஞ்சான கண்டென்ட் இருக்கு. இந்த ரியாக்கு இதே வேலை, இந்த ரெண்டு பக்கத்துல குளுத்தி போடுறத ஒரு ஐடியா கண்டென்ட் நினைச்சு அதை தூக்கி போட்டு அதையே திருப்பி கேமரா வந்து இதை நான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு செய்யறது. இல்ல எனக்கு புரியல, நீங்க சொல்லிட்டு செய்யலைன்னா எங்களுக்கு தெரியாது பாருங்க, எங்களுக்கு அதை கேமரால காட்ட மாட்டாங்க பாருங்க. என்ன ரியா நீங்க ரிவ்யூவர் ரியா, ரிவால்வர் ரியாக்கு அப்புறம் ரிவ்யூவர் ரியா தான் ஃபேமஸ். சீக்ரெட் டாஸ்க்னு தீபகா கூப்பிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்க, டீச்சர்ஸுங்களை வெறுப்பேற்றுறது தான் சீக்ரெட் டாஸ்க்னு சொல்லிட்டாங்க. இதை கூட எப்படி சுவாரஸ்யமா பண்ணிருக்கலாம்னா மொத்த ஸ்டூடெண்ட்ஸையும் உள்ள கொண்டு போகாம ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சாறு பேரை வச்சு விளையாடி இருப்பான். பேசிக்கலி பிக் பாஸ் என்ன வேலை பார்த்திருக்காரு சொல்லு. ரவீந்தர் ஃபர்ஸ்ட் வாரத்துல பண்ணதை இப்ப பண்ணிருக்காரு. என் தலைவர் தலைவரோட ஐடியாவை அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்கடா.
அதுக்கு தானே இப்ப மறுபடியும் ஒரு ரிவ்யூ உள்ள இருக்கிறாங்க பிரியா.
அவங்க அதை பெர்ஃபார்ம் தான் பண்றாங்க. ஆனா இப்ப மொத்த பேரும் நாமினேஷனுக்காக பெர்ஃபார்ம் பண்றாங்க. அந்த அஞ்சு பேர் அந்த ஆறு பேரான டீச்சர்ஸுக்கு மட்டும் தெரியாது. இப்ப இப்ப இந்த எமோஷனல் பிரச்சனை இல்லையா, விஜய் விஷாலுக்கு இப்ப டென்ஷன் ஆவாரா? இப்ப ரஞ்சித் வந்து பெர்ஃபார்ம் பண்றாரு, இப்ப வந்து யாரோ ஹர்ட் ஆவரா அழுகுறான்ற ஃபீலிங் வரலையா? தெரியல. ஏன்னா அப்ப சொன்னது அப்ப சொன்னது ரவீந்தர், இப்ப சொன்னது பிக் பாஸ்.
ஏன்டா வாய்
ஜெஃப்ரி அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஒரே சவுண்ட் ஜெஃப்ரி பீக் வால்யூம், டே சுல்லா சுல்லானே சுழுக்கெடுத்துரு அப்படின்னு ஆயிட்டாப்ல. என்னவா பெர்ஃபார்மன்ஸ் இவனுக்கு தெரியும், நீங்க என்னப்பா தனியா பெர்ஃபார்ம் பண்றீங்க, ஓ கோவப்பட்டீங்களா, ஏ நாக்க போச்சே அப்படின்னு ஒரு ஒரு குரூப் வந்து கீழே கமெண்ட் போடுது. சத்யா ஜாக்கி இந்த மாரெல்லாம் ஆரம்பிச்சு சத்யா கூட சண்டையை போட்டு சத்யாவை கெட் அவுட் அப்படின்னு சொன்ன மொமெண்டா இருக்கட்டும்.
ஜாக்லின் வந்து அந்த மரியாதையை ஸ்டூடெண்டா இருந்தாலும் ஒரு மரியாதை தராங்க. Because is a moral teacher, moral science teacher.
ம், ம்.
ஆனா மாரல் இருக்கே, சயின்ஸ் தான் காணோம். பிக் பாஸ் டாஸ்க், அந்த ஸ்கூல் டாஸ்க்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. ஸ்கூல் டாஸ்க்ன்றதுக்கு பதிலா அது ஒரு லவ் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கான், ரெசிடென்சியல் ஸ்கூலுக்கு பதிலா. ஏன்னா எவன் எவன் யார் யாரை லவ் பண்றா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதே ஒரு மெகா சீரியல் மாதிரி.
ஆனா இவ்வளவு லவ் இதெல்லாம் வந்து ஸ்கூல்ல இங்க தானே, இந்த ஸ்கூல்ல தானே பார்க்க முடியும். அது ஒருவேளை ஜென்சி ஸ்கூல் போல.
அதாவது எந்த விஷயத்தையுமே திகட்ட திகட்ட கொடுத்தீங்கன்னா காலி. ஒரு ஸ்கூலுக்குள்ள ஒரு லவ் இருக்கும், ஓகேவா?
ம்.
ஒரு பசங்களுக்குள்ள ஒரு சண்டை இருக்கும், ஒரு ஒரு ஸ்டூடியஸ் பாய் இருப்பான், ஒரு வீணா போனவன் இருப்பான்.
ஆமா, ஆமா. அப் அ அண்ணா, நான் அதாவது ஒரு மாற்றத்துக்கு
இந்த மாதிரி கேட்டகரி எல்லாம் கொடுத்தாங்க,
ம்.
இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க, இதான் நினைச்சு கொடுத்தாங்க. ஆனா இங்க என்ன நடக்குது தெரியுமா? யாரு இருந்தா என்ன, காதல், that is universal love language அப்படின்னு இறங்கிட்டேன்.
ஆனா உண்மைக்குமே சொல்றேன், இந்த ஸ்கூல்னா லவ்ங்கிறாங்க தெரியுமா? நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது லவ்வே பண்ணது கிடையாதுண்ணே. ஒன்லி சைட்டிங் மட்டும், பாக்குறது மட்டும் தான், லவ்வே கிடையாது.
மிஸ்டர் தமிழ் வாத்தியார், இதெல்லாம் நம்பாதீங்க தமிழ் வாத்தியார். சரி, ஓகே, நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போயிடும். சோ லவ் தான் கண்டென்ட் அப்படின்ற மாதிரி பண்றாங்க. நைட்டு வந்து ஆனந்தி வந்து உட்காந்து எல்லா செருப்பு எடுத்து ஒளிச்சு வைக்கிறது, பெல் எடுத்து ஒளிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லா அந்த களவாணின்னு சொல்லிட்டாங்களாம். இன்னும் கொஞ்ச நாள் விட்டா அந்த பிக் பாஸ் வீட்டுல பிபி ஹவுஸ்ன்னு போட்டிருக்கல, அதை கூட திருடி எங்கேயா ஒளிச்சு வச்சிருவாங்க. அவங்களோட ஆர்வத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு ஆனந்திக்கு.
ஆ.
ஓகேவா? சோ அந்த விஷயங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. ஜெஃப்ரி வந்து வார்டனா என்ன பண்றாப்ல அப்படின்றது எனக்கு தெரியல. அப்படின்ற போது வார்டனா போய் இவங்க ஆனந்தி எங்கெல்லாம் ஒளிச்சு வச்சாங்களோ செருப்பெல்லாம் கண்டுபிடிக்கிறதா ஜெஃப்ரியோட வேலை. பேசிக்கலி ஒரு எங்க ஒளிச்சு வச்சா அந்த ராகவன் ராகவன் இருப்பார்ல, டேய் புதைச்சு வச்சிருக்கேன்டா, முடிஞ்சா கண்டுபிடுறா, நீதான் பாபு புடிச்சு போய் கண்டுபிடிப்பியே அப்படின்னு வைக்கல
ம். ம்.
நம்ம டேனியல் சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஆஹ் ஜெஃப்ரி வந்து எல்லா இடத்தையும் கண்டுபிடிக்கிறாரு. டப்புன்னு பார்த்தா இந்த பக்கம் வாட்ச்மேன் அலாரம்லாம் வச்சு எஞ்சிக்கிறாப்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுடா தம்பி. கடைசியில பார்த்தா ஸ்கூலுக்கு பெல்லுக்கே இல்லை. இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது பிரின்சிபல் வந்து ஆனந்தியை கூப்பிட்டு வச்சு பேக் எல்லாம் செக் பண்ணி இவ தான் திருடி அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆல்ரெடி இதெல்லாம் கேரக்டரிஸ்டிக்லாம் ஒரு ஒருத்தங்களையும் கூப்பிட்டு ஆக்சுவலா அந்த ஓப்பனா பேசுனாங்க தெரியுமா கேரக்டரிஸ்டிக், நீங்க இதான் உங்க கேரக்டர், நீங்க இதான் உங்க கேரக்டர், நீங்க இதான் உங்க கேரக்டர்னு பிக் பாஸ் பேசிச்சுல.
ஆமா.
இது எல்லாத்தையுமே ஒரு கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு எல்லாருக்கும் தனித்தனியா அந்த கேரக்டரை சொல்லி ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்திருந்தா எப்படி இருந்தது இதே விஷயத்த.
ம். ஆ, நல்லா நல்லா இருந்திருக்கும். இதுவும் ஓரளவு ஓரளவு ஒரிஜினாலிட்டி வந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் கேரக்டர் இவங்களே கண்டுபிடிச்சு டீச்சர்ஸே வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி வந்திருக்கும். இவங்க நடிப்பை வச்சு, இவங்க நடிப்பு திறமையிலே இது காட்டு.
ஆஹ் இப்ப ஆனந்தி தான் திருடுறாங்கன்னு தெரியாம இருந்திருக்கும், அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்.
ஆ. ம், ம், ம்.
ஆனா இப்ப என்ன, வீட்டுல ஒரு குண்டூசி காணாம போனா கூட நேரா வர்ஷினி வந்து ஆனந்தி பெட்டுக்கு தான் போறாங்க.
Question paper leak, answer leak ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால என்ன கொஸ்டின் கொடுத்தாலும் நான் ஆன்சர் எத்தா எழுதுவேன் அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருக்காங்க.
ஆமா, இதுக்கு வந்து ரிவ்யூ மேனேஜ்மெண்ட் தான். நாம ரிவ்யூ பண்றது எல்லாமே இந்த பிக் பாஸ் மேனேஜ்மெண்ட் பத்தி தான். இந்த மாதிரி சப்பையா ஒரு ஓப்பன் புக் மாதிரி நீங்க எல்லாரையும் உட்கார வச்சு இதான் உனக்கு ரோல், இதான் உனக்கு ரோல், இதான் உனக்கு ரோல், என்ன ரோல்? சப்பாத்தி ரோல் மாதிரி தான் இருக்கு. ஒண்ணுமே இல்லடா தம்பி. இந்த பிக் பாஸ் பிக் பாஸ் ஏ இந்த கேரக்டர் இதான் பண்ணும், இந்த கேரக்டர் இதான் பண்ணும், இதுதான் இந்த கேரக்டருக்கு வேலை அப்படின்னு நமக்கு பிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அந்த கேரக்டர் என்ன பண்ணாலும் அது அவங்க வேலை அப்படின்னு நமக்கு பிக்ஸ் ஆயிருமே, சுவாரஸ்யம் இருக்காது.
ம். சுவாரஸ்யம், சுவாரஸ்யம்ங்கிற வார்த்தைக்கே இப்ப சுவாரஸ்யம் இல்லாம போச்சு.
அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. அந்த மாதிரி நிறைய வந்து ரிவ்யூ வந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பேரை குறை சொன்னாங்க, மேனேஜ்மெண்ட் எல்லாம் குறை சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இதை நான் ஃப்ரீயா விட்டுறேன், அந்த அந்த டாபிக் குள்ள நான் போக வேணாம். நீ கொட்டாய் நம்பர் ஒன்னு. ஓகே, இப்ப ஷேவிங் மோடுக்கு போவோம் மக்களே.
இல்ல.
எப்படி ரெஜரா வந்து இன்னைக்கு ஷேவ் பண்ணிட்டு ஆஹ் கண்டென்ட்டுக்கு ஏத்த மாதிரி வந்திருக்கானோ அந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு ஏத்த மாதிரி நான் ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கெல்லாம் சேவ் பண்ணிடுறோம் அப்படின்னு காலங்காத்தால சேவ் பண்ணிடுறாங்க.
ஆமா.
சேவ் எல்லாம் பண்ணிட்டு வந்து மாரல் டீச்சர் தான் மாரல் சொல்லி தருவாங்கன்னு பார்த்தா நம்ம பிக் பாஸ் உடைய மாரல் குட்டி, அதான் நம்ம சச்சனா குட்டி, அவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா பொய் பேசி பழகக்கூடாது
ம். ஆ.
அப்படின்னு சொல்லும் போது நம்ம மைண்ட் அப்படி போகுது. இந்த டாஸ்க் இப்படியா இப்படியா அப்படின்னு இப்படி வந்துடுறோம்.
ஆமா.
நேரம் எடைக்கு போகுது, அப்புறம் எதுக்கு அப்படின்னு வந்துருது. நேரம் கால் எடுக்கிறதுக்கு போகுது, அப்புறம் எதுக்கு இப்படி வந்துருது. இந்த மாதிரி பல சம்பவங்கள் நான் ஞாபகத்துக்கு வருதுடா தம்பி. நாம என்ன பண்றது, ஆஃப்டர் ஆல் நம்ம மனுஷங்க தானே.
இதெல்லாம் நீங்க இப்ப டாஸ்க்ல இருந்து அவங்க பெர்ஃபார்ம் பண்றேன்றுவாங்க. அது வேற, அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட்.
உம் இல்ல நம்ம நம்ம மானங்கெட்ட மனசு எங்க எங்க போய் எட்டி பார்த்து பத்தியா?
அதுதான் நீங்க உங்களுக்கு அப்படித்தான் போகும். உங்களுக்கு இங்க மட்டும் கிடையாது, பக்கத்து சீசன் எல்லாம் போயிட்டு வருவோம். நேத்து அப்படித்தான் பண்ணீங்க.
ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல தம்பி.
அதான் இல்ல தம்பி, அந்த மாதிரி தானே நீங்க ரிவ்யூ பண்ணீங்க.
என்னப்பா?
கம்பேர்.
ம் சோ ஜாக்லின் வந்து ஒரு நன்னெறி மாரல்ஸ் அப்படின்னு எனக்கு சொல்லும் போது டப்பு நான் ஹெட்போன் எல்லாம் ஒழுங்கா வச்சு பார்த்தேன்.
ம்.
என்னது நன்னாரியா அப்படின்ட்டு
அது சர்பத்து ஜூஸ் போடுறதுல
ஆஹ் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா நன்னெறி அப்படின்னு அவங்க அழுத்தி தான் சொல்லியிருக்காங்க, நல்லா தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியா மாரல் கிளாஸ் எடுத்தது வந்து செம்ம ஃபன்னா இருந்துச்சு. இது வரைக்கும் உலகத்திலேயே ஒரு மாரல் சயின்ஸை வந்து தனித்தனியா ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஏற்ற மாதிரி மாரல் சொல்ற ஒரே டீச்சர் எங்க ஜாக்லின் டீச்சர் தான்.
கொஞ்ச நேரம் வந்து விஜய் சேதுபதி சார் ஸ்பிரிட் உள்ள இறங்கிருச்சு. அந்த இதுல அவர் பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல. அவங்க ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாங்களா, கரெக்ட். ஆஹ் இப்படி ஆனா பரவாயில்ல, ஓஸ்ட கலாயிர அளவு பெரிய லைட்டிங் இருக்கிறா.
ஆமா, ஒரு ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல. இப்ப
சரி சரி, ஓகே ஓகே.
அப்படி இல்ல அப்படின்னு ஜோ மைக்கேல் நான் சொல்லுவாங்க. இப்ப நீங்க எல்லாம் பார்க்கலாம் மக்களே.
இல்ல புரியல.
இல்ல என்னதான் அண்ணன் அண்ணன் ஃபீலிங் தான் எல்லாம்.
சரி, வர்ஷினி அவர்கள் வந்து வர்ஷினி வைஸ் பிரசிடென்ட் டப்புன்னு உள்ள வராங்க. அன்ஷிதா வந்து எதா இருந்தாலும் தட்டிட்டு உள்ள வாங்க அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் பிரின்சிபலுக்கு மேனர் சொல்லி தர்ற மொமெண்ட் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. என்ன ஒரு அற்புதமான டாஸ்க் ஆடுறாங்க அன்ஷிதா. இங்கெல்லாம் இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுங்க. நீங்க யார்? நீங்க ஒரு மேஜிக் சப்போர்ட்டருங்க, சாரி சப்போர்ட்டட் பை மேஜிக்குங்க. நீங்க பெரிய ஆளுங்க, அதனால தட்டிட்டு தான் வரணும் அப்படின்னு அவங்க சொல்றதை நம்ம எடுத்துதான் ஆகணும். ஏன்னா அதுதான் மேனர்ஸ்.
எல்லா எல்லாருமே அதாவது பிரின்சிபல் பிரின்சிபல் மாதிரி கிடையாது, மிஸ் மிஸ் மாதிரி கிடையாது, ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் மாதிரி கிடையாது, இது ஸ்கூல் மாதிரி.
நாம சொல்ற நாம நேற்று பேசியிருந்தோம்ல, ஏன் இவங்க எல்லாம் வீடு இந்த கிளாஸ் ரூமுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்காங்கன்ட்டு, பிக் பாஸ் தான் கிளாஸ் ரூம்ல போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாராம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல.
ம்.
அதை தெரியாம நம்ம உணர்ச்சி வசப்பட்டு பேச நம்மளோட எமோஷனலா ஒருத்தன் கேப்சர் பண்ணி கமெண்ட்ல போடுறான்.
ஓகே.
ப்ரோ நான் ஆக்சுவலா உங்ககிட்ட வந்து சொல்லலாம், இது டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்ல சொல்றாங்கன்னு நினைச்சு நான் சொல்லலாம்னு நினைச்சேன் லைவ்ல ரிவ்யூலயே.
ம்.
ஆனா நீங்க ஒரு எமோஷனா கமோஷனா நீ நல்லா ஃப்ரஸ்ட்ரேஷனா பேசிட்டு இருக்கீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதனால ஃப்ரீயா விட்டேன், அதான் இங்க வந்து சொல்றேன்னு அப்புறம் சொல்லியிருக்கான். நம்ம மேல எவ்வளவு வன்மமா இருக்காங்க இப்ப நம்ம வியூவர்ஸ்.
பேச விட்டு அடி. அவன் எங்க எங்கண்ண ஏதாச்சும் சொன்னா சொல்லணும், அதை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிற ஆளுக்கு ஹாய் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணா எப்படி? அந்த மாஸ் பாபு இன்னைக்காவது வந்திருக்கிறாரான்னு பாக்குறேன்.
யாரோ ஒரு ஆளு ரெஜினாவோட ஆளுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டீங்க மக்களே, அதுல இருந்து செம்ம டென்ஷன்ல சுத்திட்டு இருக்கான் பாத்துங்க.
அப்படிலாம் கிடையாது. ஏன் நீங்க வாட்டுக்கு எதையாச்சும் கோர்த்து விடாதீங்க. யாரும் யாரு நீங்க?
சரி எனக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து சத்யா ஜாக்கி இந்த மாரெல்லாம் ஆரம்பிச்சு சத்யா கூட சண்டையை போட்டு சத்யாவை கெட் அவுட் அப்படின்னு சொன்ன மொமெண்டா இருக்கட்டும். ஜாக்லின் வந்து அந்த மரியாதையை ஸ்டூடெண்டா இருந்தாலும் ஒரு மரியாதை தராங்க, because is a moral teacher, moral science teacher. ஆனா மாரல் இருக்கே சயின்ஸ் தான் காணாம் அப்படின்றதான் நம்மளுக்கு தோணுது.
மாரல் நிறைய மாரல் நிறைய இருக்கு. ஆனா
ஆமா, காட் பிளஸ் the moral. அடுத்து வந்து ரியா ஒரு லெட்டர் எழுதி பிரின்சிபலையும் வைஸ் பிரின்சிபலையும் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி தூக்கி போடுறாங்க தர்ஷிகாவோட உதவியோட. அந்த லெட்டர்ல ஒரு கிரிஞ்சான கண்டென்ட் இருக்கு. இந்த ரியாக்கு இதே வேலை, இந்த ரெண்டு பக்கத்துல குளுத்தி போடுறத ஒரு ஐடியா கண்டென்ட் நினைச்சு அதை தூக்கி போட்டு அதையே திருப்பி கேமரா வந்து இதை நான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு செய்யறது. இல்ல எனக்கு புரியல, நீங்க சொல்லிட்டு செய்யலைன்னா எங்களுக்கு தெரியாது பாருங்க, எங்களுக்கு அதை கேமரால காட்ட மாட்டாங்க பாருங்க. என்ன ரியா நீங்க ரிவ்யூவர் ரியா, ரிவால்வர் ரியாக்கு அப்புறம் ரிவ்யூவர் ரியா தான் ஃபேமஸ்.
ஒரு ரிவ்யூவர் இன்னொரு ரீட்டா.
சார் ரிவால்வர் ரீட்டாக்கு அப்புறம்
ஆமா, ரிவால்வர் ரீட்டாக்கு அப்புறம் ரிவ்யூவர் ரியா தான்.
ரியா தான் ஃபேமஸ்.
ரிவ்யூவர் ரியா. ஆமா, ரிவ்யூவர் ரியான்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க தாக்கி பேசலன்னா எப்படின்னு.
இல்ல புரியல. ஒரு ஃப்ளோர் நானும் என்னுடைய வன்மத்தை லைட்டா கூட்டிட்டு டேய் என் மைண்டுக்குள்ள இறங்கி நீ வேலை செய்யாதடா, சும்மாடா, ஆல்ரெடி சமகான்ல இருக்காங்க.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, புரியுது.
இந்த பாரு, எனக்குள்ளேயே ஒரு கங்குவா சூர்யா சார் இருக்காரு, பாத்துக்கோ, தனியா வந்து அடிப்ப.
கார்த்தி கிளைமேக்ஸ்ல வர்ற கார்த்தி சார் மாதிரி நானு.
ஆஹ் சரி, ரயான், சத்யா, பவித்ரா, என்னடா இது? நான் ஏன் இப்ப ரயான் சொல்றேன் தெரியுமா?
என்ன
ஏன்னா உள்ள இருக்கிற அத்தனை பேருமே ராணுவ ரயான் தான் கூப்பிடுறாங்க.
ஒரு
நாமளும் அப்படியே கூப்பிடலாம்னு எழுதி வச்சிருக்கேன். ஒரு வாரம் இங்க வந்து இவ்வளவு நாள் ஆச்சுங்க, என் பேரை கூட தெரியலங்க, அவன் வந்து என்ன ராயன் ராயன் கூப்பிடுறாங்க அப்படின்றான்.
அவ்வளவுதான். தனுஷ் சார் நடிச்ச படம் இதெல்லாம் ஃபேமஸா போன படம் இதானே.
உம் அந்த மாதிரி ஒரு மானங்கெட்ட ஒரு ஒரு முக்கோண காதல் உள்ள நடக்குதுடா. பார்க்க முடியலடா, டேய் பார்க்க முடியலடா. சரி, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் போது இந்த போடி வாடி போடா போடி போடா, சரி போடா போடி, நம்ம எஸ்டிஆர் சார் நடிச்ச படம், ஆஹ் இந்த மாதிரி பல விஷயங்கள்.
போடா போடி போடா போடி அது அது
நீ அவனுக்கு ஏன் சப்போர்ட் பண்ற, உன் ஃப்ரெண்ட்ஸ் டபுள் கேம் ஆடுறாங்க, இந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சண்டை, இந்த லவ், அது கேமு, பிரேக்கப்பு, லொட்டு லொசுக்கு, இதெல்லாம் முடிச்ச கையோட பிபி வந்து ஒரு டாஸ்க் வைக்குது.
ம்.
அது ஏன் வைக்குதுன்னு பிபிக்கும் தெரியாது, நம்மளுக்கும் தெரியாது. இந்த பேசிக்கலி இந்த சிக்கன் நூடுல்ஸ மாதிரி இந்த அது ஒரு மாதிரி நூடுல்ஸ் அந்த குச்சியை வச்சு சாப்பிடுவாங்க, பாத்திருக்கியா? ரெண்டு குச்சியை மட்டும் கொடுத்து அதை பண்ணி அப்படி சாப்பிடுவாங்க.
ஆமா அது ஆமா அது அது சைனீஸ் நூடுல்ஸ். அது அது இன்னொன்னு அதுலயே ரொமான்ஸ்லாம் இருக்கு. இந்த இந்த சைடு ஒண்ணு அந்த சைடு அதெல்லாம் நிறைய. அந்த நீங்க டிஸ்னி மூவிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், கார்ட்டூன் மூவிஸ். ஒரு ரெண்டு நாய் ரெண்டு நூடுல்ஸ் எடுத்துக்கும், ஒண்ணு போல சாப்பிடும். அப்படி
எனக்கும் இப்படிதான் தம்பி, நான் ஒரு இடத்துல போய் வெளிநாட்டுல போய் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ல ரெண்டு குச்சியை வச்சாங்க. நான் என்ன பண்றேன், ரெண்டு குச்சி எதுக்கு வைக்கிறீங்கன்னு சொல்லி நல்லா மிக்ஸ் பண்ணும் போலன்னு சொல்லிட்டு நல்லா அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கீழே தூக்கி குச்சி வச்சு கையை வச்சேன் பாரு, சுத்தி இருக்க அத்தனை பேரும் நான் பார்த்தாங்க பார்த்துக்கோ.
அப்படி பா இப்படி இது பண்ணணும்னா அந்த கையில பிடிக்கிறதே அதுக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கு. அந்த ஸ்டைல்ல தான் பிடிச்சி அப்படியே எடுத்து சாப்பிடணும். இது எனக்கே வந்து எனக்கு அங்க உள்ள ஹோட்டல்ல ஒருத்தங்க தான் சொல்லி கொடுத்தாங்க.
உனக்கு அங்க இருக்கிற ஹோட்டல்ல சொல்லி தரல, நீ கூட கூட்டு போனவங்களோட ஹோட்டலுக்கு போனதுனால அங்க சொல்லி கொடுத்துருக்காங்க.
இது நான் துபாயில துபாயில இந்த மாதிரி சாப்பிட்டு
மிஸ்டர் தமிழ் வாதியார், it is high time Tamil வாதியாரே, உங்க புள்ளைய பாருங்க, கட்சியில வாத்துங்க வாத்துங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
no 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 துபாயில இந்த மாதிரி துபாயில இந்த மாதிரி சாப்பிட்டு இருக்கேன். துபாய் ரெஸ்டாரண்ட்ஸ்ல இந்த மாதிரி சாப்பிட்டு இருக்கேன்.
நீங்க இந்தியா கிளிட்ஸ் தான் மத்தவங்க கல்யாணத்துக்கு போய் வீடியோ கவர் பண்ணி பார்த்திருக்கீங்க. ஆனா நாங்க நியூஸ் கிளிட்ஸ்ல இந்தியா கிளிட்ஸ்ல வேலை செய்யற ரெஜினாவோட கல்யாணத்தை கவர் பண்ற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். அதே நீ யூடியூப்ல தான் பார்க்கணும் மிஸ்டர் தமிழ் வாதியார்.
அந்த அண்ணன் வேண்டாம்.
போற போக்கு அதான் நடக்கும் போல, பாத்துங்க.
நம்ம பிக் பாஸ் ஜோமெட்ரி ஷோக்குள்ள போலாம் வாங்க. அடுத்து என்ன நடந்துச்சு?
ஆஹ் பிபி என்ட்ரி வந்து பிபி இப்ப பிக் பாஸோட என்ட்ரி பா. என்னடா இந்த மனுஷன் மூணு நாளா ஆளை காணாமே, இல்ல ரெண்டு நாளா ஆளா காணாமே அப்படின்னு உலகமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும் போது வரேன் அப்படின்னு தலைவன் வரான்.
ம்.
ஆனா இன்னைக்கு தலைவன் வராம இருந்திருக்கலாம். இல்ல வரும்போது ஆஹ் பசங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் சொன்ன மாதிரி நம்மளுக்கு என்ன பண்ணிருக்கலாம், ஆஹ்
ம். ம்.
நம்மளுக்கு என்ன பண்ணிருக்கலாம்னா ஹெட்போனை வச்சுக்கோங்க, ப்ளீஸ் வேர் ஹெட்போன் அப்படின்னு கீழே ஏதாவது போட்டுருக்கோம். இதுக்கு அப்புறம் தான் எரிச்சலான மூமெண்ட்.
ம்.
சீக்ரெட் டாஸ்க்னு தீபகை கூப்பிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்க, டீச்சர்ஸுங்களை வெறுப்பேற்றுறது தான் சீக்ரெட் டாஸ்க்னு சொல்லிட்டாங்க. இதை கூட எப்படி சுவாரஸ்யமா பண்ணிருக்கலாம்னா மொத்த ஸ்டூடெண்ட்ஸையும் உள்ள கொண்டு போகாம
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சு ஆறு பேரை வச்சு விளையாடிருக்கலாம். பேசிக்கலி பிக் பாஸ் என்ன வேலை பார்த்திருக்காரு சொல்லு? ரவீந்தர் ஃபர்ஸ்ட் வாரத்துல பண்ணதை இப்ப பண்ணிருக்காரு.
நான் இதேதான் நான் நினைச்சேன். நான் ஷோ பார்க்கும்போது நினைச்சேன்.
இதுக்குத்தானே தேவை எங்களை மாதிரி ரிவ்யூவர்ஸ். என் தலைவன் தலைவனோட ஐடியாவை அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்களா?
அதுக்கு தானே இப்ப மறுபடியும் ஒரு ரிவ்யூ உள்ள இருக்கிறாங்க பிரியா.
அவங்க அதை பெர்ஃபார்ம் தான் பண்றாங்க. ஆனா இப்ப மொத்த பேரும் நாமினேஷனுக்காக பெர்ஃபார்ம் பண்றாங்க. அந்த அஞ்சு பேர் அந்த ஆறு பேரான டீச்சர்ஸுக்கு மட்டும் தெரியாது. இப்ப இப்ப இந்த எமோஷனல் பிரச்சனை இல்லையா? விஜய் விஷாலுக்கு இப்ப டென்ஷன் ஆவாரா?
ம், ம்.
இப்ப ரஞ்சித் வந்து பெர்ஃபார்ம் பண்றாரு, இப்ப வந்து யாரோ ஹர்ட் ஆவரா அழுகுறான்ற ஃபீலிங் வரலையா? தெரியல. ஏன்னா அப்ப சொன்னது அப்ப சொன்னது ரவீந்தர், இப்ப சொன்னது பிக் பாஸ்,
ஆ.
அவ்வளவுதான் டிஃபரன்ஸ்
அப்ப வந்து எங்களுக்கு வந்தா தக்காளி தொக்கா, உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி தொக்கா.
அப்படின்னு ரவீந்தர் பிரதர் நாளைக்கு ஒரு மீன் போடணும். இதைத்தான் நான் நானும் சொன்னேன், என்ன ஏன்டா வெளில வந்துச்சீங்க? அதே விஷயத்தை பிக் பாஸ் சொல்றாரு, அவருக்கு ஏன்னா சம்பளம் கொடுத்து எட்டு சீசனா வச்சிருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லுவாப்புல இல்ல. ஃபேட்மேன் ஃபேக்ட்ஸ்ல நாளைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மக்களே.
ஓகே. ஆனானே உண்மைக்குன்னு அங்க அவரு பேசும்போது அதை என்ன கோர்வையா கூட்டு போய் எல்லாரும் போய் டாமினேட் பண்ணி அழ வச்சு கைய தூக்க வச்சு என்னெல்லாம் பண்ணானுங்க. கட் பண்ணா இங்க
தத்ரூபமா இருந்துச்சு, அது ஒரு தத்ரூபமா இருந்துச்சு. இங்க எப்படி தெரியுமா இருக்கு
ம்.
சொல்றதுக்கு இல்ல. லைட்ஸ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா லைட்ஸ் ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி அத்தனை பேரும் அடிச்சுக்கிட்ட மொமெண்ட் என்னால பார்க்க முடிஞ்சுச்சு.
ம்.
ஆமாவா இல்லையா?
ஆமா, ஏன்னா எனக்கு தலையெல்லாம் வலிக்குதுண்ணே அந்த எபிசோடு பார்த்து. என்ன எப்படிதான் பாக்குறாங்கன்னு தெரியல.
ராணுவ ஒரு பக்கம் நாமினேஷனை தப்பிக்கிறதுக்கும் பவரா பேசுறதுக்கும் மொத்தம் இருக்கிற வன்மத்தையும் இறக்கி தான் ஒரு தனி ரிபல் அப்படின்னு காட்டுறதுக்காக ராணுவ ஒரு பர்ஃபார்மன்ஸ். சௌந்தர்யாவுக்கு பெர்ஃபார்மன்ஸே தர தேவையில்லை. சௌந்தர்யாவுக்கு ஆப்போசிட்டை விட அதிகமா கத்தணும், ஆப்போசிட்டை விட அதிகமா உருளணும், ஆப்போசிட்டை விட ஜம்பிங் பண்ணணும், ஆப்போசிட்டை விட பத்து பேரை வெறுப்பேற்றணும் அப்படின்னா சௌந்தர்யா இந்த கேம்.
ஓகேவா? சோ ராணவ், சௌந்தர்யா அந்த பக்கம் அப்படி லைட்டா அப்படி திரும்பி பார்த்தா சத்யா. சத்யாவுக்கும் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கடைசியில பார்த்தா ரஞ்சித் அவர்கள் கோவப்பட்டு போய் தனியா உட்கார்ற மூமெண்ட்.
ஆமா, ரஞ்சித் ரஞ்சித் அவர்கள் இன்னைக்கு தான் வந்து அந்த பீக் பாயிண்டே டச் பண்ணிருக்காங்க. ஏய் எப்ப பார்த்தாலும்
ஆமா, இதுக்கு முன்னாடி ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சின்றத ஒண்ணு கிரியேட் பண்ணி அதுல ஒரு கண்ணழகா, காதழகா, மூக்கழகா, வாய் அழகான்னு சொல்லி தனுஷையும் சுத்திஹாசனையும் அந்த பாட்டை ஏண்டா பண்ணோம்னு சொல்லி தெருவுல இறங்கி ஓடுற அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க
தர்ஷிகா விஜய் விஷால் தானே சொல்றீங்க?
லைட்டா.
அது நல்லா இருக்கு. நிறைய பேர் இன்ஸ்டால ரீல்ஸ் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்ல அதான் இல்ல நல்லா இருக்குன்னு ரீல்ஸ் போடுறதுக்கு ஒரு குரூப் இருக்கு, அது பேர் தான் பிஆர்னு சொல்லுவோம்.
ஓ, அவங்க தான் போட்டிருக்கிறாங்க.
ஓகேவா? சோ அப்படி இருக்கும் பட்சத்துல என்ன நடக்குதுன்னா மக்களே, இந்த கேப்பை பயன்படுத்தி ராணா வந்து இப்ப இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராணா வந்து தனியா பவித்த தனியை கூட்டு போய் லவ் காதல் அதான் பிரேக்கப் பண்ணிட்டியே நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்ல, அப்புறம் பின்னாடியே சத்யா வந்து அந்த மேட்டரை ஆரம்பிக்க பூகம்பமா வெடிக்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விக்கெட்டு விழுந்தது மஞ்சரி, ஒரே ஒப்பாரி.
ம்.
அடுத்த விக்கெட்டு நம்ம ஜாக்லின். வர்ஷினி தான் பிரின்சிபல். ஆனா பிரின்சிபல் அழுது நான் பார்க்கவே இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்ல ஏதாவது சம்பந்தம் நடந்துருந்துச்சுன்னா சொல்லுங்க கைஸ், சம்பவம் நடந்திருந்தா சொல்லுங்க. என்ன சொல்றேன், நம்மளுக்கு தெரியல, தெரியலன்றத தெரியலன்னு சொல்லிட்டு போயிடலாம், தெரியும்னு சொல்லி அடி வாங்க முடியாது.
ஆமா. எனக்கு இதுல ஒரு ஆமா இதுல ஒரு வேஸ்டட் மூமெண்ட் நடந்துச்சு பாத்தீங்களா? அந்த சண்டைக்கு நடுவுல என்ன எல்லாரும் ராயன் ராயன் கூப்பிடுறாங்க, என்னையும் தான் எல்லாரும் மஞ்சரி மஞ்சரி கூப்பிடுறாங்க. எனக்கு புரியுது மஞ்சரி, ஆனா என்ன எப்படி கூப்பிடுறாங்க? இப்ப நீங்களே அப்படிதான் கூப்பிடுறீங்க.
பாவம் தமிழ் டீச்சர், தமிழ் டீச்சரை கதற விட்டாங்க. தாத்தா வராரு கதற விட போறாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இவனுங்க பிராங்க், ஆனா பிராங்க்கு உண்டான மரியாதையே போச்சுடா. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த ஆறு பேரை எப்படி சமாளிப்பாங்க?
ம்.
பிக் பாஸ் கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்லாம் சொல்லுவாங்க. ஆனா பிக் பாஸ் என்ன பண்ணுவாரு, இந்த மொத்த விஷயத்தையும் லைட்டா கட் பண்ணி ஒரு வீடியோவா எடிட் பண்ணி வீக்கெண்ட்ல டோட்டலா போட்டு விட்டு உள்ள ஜாக்கெட் அழுவும் போது வெளியில எப்படி ரசிச்சாங்க அப்படின்னு காட்டுவாங்க. சவுண்டு வாசலுக்கு கதவுக்கே போய் ஜாக்கெட்டை வெறுப்பேத்தி கரெக்டா சவுண்டு போய் காலில் கூட ஒரு கட்ட சரண்டர் ஆன மூமெண்ட்டையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. Basically Soundarya is very good female தான். பாசம் நேசம் அதெல்லாமே அவங்களுக்கு அதிகமா இருக்கும்.
ஓ,
இப்படிக்கு சௌந்தர்யா பிஆர் அப்படிதான் சொல்றாங்க. நாம என்னதான் சவுண்ட் அடிச்சாலும் நம்ம சவுண்டு பிஆர் தான் சொல்றாங்க. அதனால நம்ம சவுண்டு சப்போர்ட்டே பண்ணிட்டு போயிடும்.
சவுண்டுக்கு என்னைக்கு நான் சவுண்டுக்கு நம்ம சவுண்ட் வந்திருக்கு? நம்மளுக்கு எப்பயுமே ஆப்போசிட் சவுண்ட் தானே கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
இல்ல நம்ம இனிமே இனிமே கொடுத்துருவோன்ற அவங்க ஆசைப்படுறாங்க அப்படி இருந்துட்டு போயிருவோம்.
அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
அடுத்து வந்து ஜெஃப்ரி அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு.
நியாயத்துக்கு
ஒரே சவுண்டு ஜெஃப்ரி பீக் வால்யூம், டேய் சுல்லா சுல்லானே சுழுக்கெடுத்துரு அப்படின்னு ஆயிட்டாப்ல.
டபிள்யூ டபிள்யூல வர்ற மாதிரி தான் அந்த பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் டக்குன்னு சட்டை வந்துச்சுன்னா சட்டை கழட்டிடுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி சட்டை கழட்டிட்டு உள்ள போனாப்ல.
என்னவா என்னவா பெர்ஃபார்மன்ஸ் இவனுக்கு தெரியும், நீங்க என்னப்பா தனியா பெர்ஃபார்ம் பண்றீங்க, ஓ கோவப்பட்டீங்களா, ஏ நாக்க போச்சே அப்படின்னு ஒரு ஒரு குரூப் வந்து கீழே கமெண்ட்டை போடுது.
இந்த மாதிரி நடக்குது தம்பி மொத்தத்துக்கும் வன்மமா. ஆனா அவன் அவன் இந்த பிராங்க வச்சு அத்தனை பேர் உள்ள வன்மத்தையும் கொட்டிட்டான்,
ஆமா.
மொத்தத்தையும் கொட்டிட்டாங்க. அவன் அவன் இந்த டாஸ்க்ல இருந்து வெளியில வந்து போன வாரம் நீ இப்படி பண்ண, அதுக்கு போன வாரம் இப்படி பண்ண, இந்த வாரம் நீ இப்படி பண்ணன்னு அத்தனை வாரமையும் போட்டு அடிக்கிறாங்க. என்னடா தம்பி இது,
அண்ணா ஒண்ணு சுத்தமா பேச மாட்டேங்கிறாங்க. பேசுனா இந்த மாதிரி சண்டையில வரும்போது எல்லாத்தையும் உள்ள புகுந்து இதான் டைம் கரிகாலா இல்ல எல்லாத்தையும் கக்கிடுறான் அப்படின்ட்டு கக்கிடுறாங்க படபடன்னு.
இது என்னடா பண்றது தம்பி?
இது ஒண்ணும் பண்ண முடியாது. என்னண்ணே என்ன என்ன நல்லா நல்லா இருக்குண்ணே
என்னப்பா
அந்த எக்ஸ்பிரஷன் கியூட்.
நாமளும் ஏதாவது செய்யணும்ல வித்தியாசமா, அவங்க வித்தியாசமா செய்யற மாதிரி. சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது தம்பி.
இது இது ஒருத்தர் இது ஜோக் இது ஜோக்கா அப்படின்னு ஒருத்தர் கேப்பா தெரியுமா? அது மாதிரி இது வித்தியாசமா?
அப்படிதான் தம்பி இருந்துச்சு. இந்த இந்த மாதிரி எல்லாம் பஞ்சாயத்தாயி எதுக்கெல்லாம் சண்டை போடுறதுன்னு தெரியாம விவஸ்தை இல்லாம ரொம்ப காண்டாக்கி காதுல ரத்தம் வர வச்சு அடிச்சு, இதுல ரோல் எல்லாம் இருக்குன்ற பேர்ல சௌந்தர்யா நடுவுல வந்து மச்சி மச்சின்னு ஜாக்லினா பேசி, அப்ப எவனும் ரோல்ஸ்லயே இல்ல, எல்லாம் ரோல்ஸ் ராய்ஸ் மாதிரி ஆயிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுடா தம்பி. எல்லாம் எல்லாம் ஜாலியா ஜம்முக்காலாம் அப்படின்னு பண்றாங்க. அதுக்கப்புறம் இதை எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு தனியா கொஞ்சம் பிளான் பண்றாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் அருணே போய் சத்யாவையும் ராணவையும் சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு சீன். அவனுக்கு ரெண்டு பேரும் மைண்ட் வாய்ஸ், பாவா பாவா நீங்க டம்மி பாவா, நாங்க பண்ணது பிராங்க் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அருணுடைய பேச யோசிச்சு பாத்தியா, உங்க நான் சமாதானம் எல்லாம் படுத்தி வச்சுனேடா, டே நான் எவ்வளவு பெரிய ஸ்டார் தெரியுமாடா, நான் ஒரு ஹீரோடா அப்படின்ற மாதிரி.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
ஸ்டுடியோ கிரீன் கே ஞானவேல் ராஜா வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.